விதத்துல கேட்டா இந்த தேவனுடைய வார்த்தையை நீங்கள் கேட்பீங்கன்னு சொன்னா இந்த உலகத்துல உங்களோட சிறந்தவர்கள் பாக்கியவான்கள் யாரும் இல்லை. பரிசுத்த வேதாகமத்துல சொல்லப்பட்ட வார்த்தையின் பிரகாரம் இதுல வாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள், இதை கேட்கிறவர்கள் பாக்கியவான்கள், அதன் பிரகாரம் செய்கிறவர்கள் பாக்கியவான்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து 24 வருஷம் 2024 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு மனித அவதாரம் எடுத்த இந்த பூமியில ஆண்டவர் இயேசு நடமாடி கொண்டிருக்கும் போது ஒரு சும்பின கை உடையவனை இயேசு இடத்துல கொண்டு வந்தார்கள். சும்பின கையின்னு சொன்னா கையே விளங்காதவன், கை புல்லா காயங்கள், அடிகள், சீவ ரத்தம், அவ்வளவு ஒரு பயங்கரமான ஒரு கையே அப்படியே ஒரு மருத்து போல போல இருக்கும். அந்த கையை அவனால வந்து ஆட்ட முடியாது, அசைக்க முடியாது. இயேசு கிறிஸ்துல அவனை கூட்டிட்டு வராங்க. அப்பா இயேசு அவனை குணமாக்கினார். அந்த சிம்பின கை உடையவனை இயேசு குணமாக்கினார். இயேசு பெரியவர். இயேசு கிறிஸ்து 2024 ஆண்டுகளுக்கு முன்பாக இயேசு கிறிஸ்து ஒரு மனித அவதாரம் எடுத்த இந்த பூமியில மனிதனுக்காகவே வாழ்ந்தார். அது மட்டும் இல்ல, 12 வருஷம் பெரும்பாடு உள்ள ஒரு ஸ்திரீய, பயங்கரமான ஒரு வியாதி, கொடூரமான வியாதி, சரீரம் முழுவதும் பாடுகள், வேதனைகள், துன்பங்கள், பணமெல்லாம் டாக்டர்களுக்கு மருத்துவர்களுக்கு செலவு செய்துட்ட பிறகு சற்று குணமடையாம இயேசு கிறிஸ்து வரான்னு சொல்லி கேள்விப்பட்டாங்க. ஏசப்போட வஸ்திரம் தொட்டா போதும்னு சொன்னாங்க. ஆனா அவங்க விசுவாசம் பெரியது. இயேசு கிறிஸ்து தன் ஜன கூட்டத்தில் அவர் கடந்து போகும்போது அவருடைய வஸ்திரத்தை தான் இயேசு தொட்டாங்க. அந்த மகள் உடனே அந்த அந்த ஊரத்தின் உதல் உடனே நின்று போய்விட்டதுங்க. 12 வருஷமா இருந்த வியாதி உள்ள அந்த மகளை இயேசு தொட்டு சுகமாக்கினார். அவருடைய வஸ்திரம் சுகமாக்கினது. இன்னைக்கு வியாதியோட இருப்பீங்களா? இன்னைக்கு துன்பத்தின் பாதையில் இருப்பீங்களா? ஆனா இயேசப்போட வஸ்திரம் உங்களை சுகமாக்க அற்புதத்தை செய்ய உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. நீங்க நினைத்துக் கொண்டிருக்கலாம், அவன் தான் டாக்டர் சொல்லிட்டாரு, எனக்கு டைம் கொடுத்துட்டாரு டாக்டர், நான் மரிக்க போகிறேன், எனக்கு இந்த டேட்டை கொடுத்துட்டாரு. டாக்டருக்கு டேட்டு கொடுக்கலாம், உனக்கு மாதங்கள் குறிப்பிடலாம். ஆனா இயேசு சொல்றார், திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்க வருகிற வார ஒன்றத்துக்கு வர மாட்டான். ஆனா இயேசு அவர் கர்த்தராக இயேசு சொன்னார், நானே அதுக்கு ஜீவனை உண்டாக்க வருகிறேன், அந்த ஜீவன் பரிபூர்ணமாகபடி வந்தேன் இயேசு சொன்னார். மகளே, உன்னை வாழ வைக்க ஒரு இயேசு கிறிஸ்து.
ஒரு காலகட்டத்தில் நான் பயங்கரமான துன்மார்க்கன பாதையில நான் கடந்து போகும்போது பலவிதமான தீய பழக்கத்துக்கு, போதை பழக்கத்துக்கு அடிமையா இருந்தபோது எனக்கு திடீர்னு ரத்த வாந்தி எடுத்து என் நுரையீரலாம் ஓட்ட விழுந்து அப்படியாக GHC ஹாஸ்பிட்டலில் நான் உயிருக்கு போராடி கொண்டிருந்தேன். நான் கஞ்சா அடிப்பேன், ஆன்சு போடுவேன், மாவா போடுவேன், பலவிதமான போதைக்கு அடிமையா இருந்தேன். நான் செய்த பாவத்தினால வந்த வியாதி என்னை தாக்கினது. அப்படியாக நான் உயிருக்கு டாக்டர் சொல்லிட்டாங்க, இந்த பையன் மரித்து போடுவான்னு சொன்னாங்க. இயேசு கிறிஸ்து என் வாழ்க்கையில வந்தார். இயேசு கிறிஸ்து என்னை சுகமாக்கினார். நான் இருந்த அந்த அறையில இயேசு கிறிஸ்து ரத்தம் தரித்தவராக மகிமையாக இயேசு கிறிஸ்து என் அருகே வந்தார். இயேசு கிறிஸ்துவை தொட்டு சுகமாக்கினார். என் தேவன் மிகப்பெரியவர். இன்னைக்கு இந்த மைக்கை பிடிச்சி இன்னைக்கு அவரை பத்தி நான் சொல்லி கொண்டு இருக்கிறேன்னு சொன்னா அது இயேசுதாங்க காரணம். இயேசுதாங்க சாட்சி. இயேசுதான் எனக்கு ஜீவனை கொடுத்தாரு. இயேசு தான் எனக்கு அற்புதத்தை செய்தார். அந்த நுரையீரலாம் ஓட்ட வந்து போய்விட்டதுங்க. கிட்னி போனா கூட அதை கிட்னி மாத்திக்கலாம். நுரையீரல் ஓட்ட வந்துதான் மாத்த முடியாது, அவ்வளவுதான். அந்த நுரையீரலை இயேசு புதுசா கொடுத்தாருங்க எனக்கு. இயேசு எனக்கு அற்புதத்தை செய்தாருங்க. அவர் மாறாதவர், என்றும் மாறாதவர், எப்போதும் மாறாதவர். எப்படி 2024 ஆண்டுகளுக்கு முன்பாக அநேக அற்புத அடையாளத்தோடு இந்த பூமியில எல்லாருக்கும் சுகத்தை கொடுத்து, பலத்தை கொடுத்து, ஆசீர்வாதத்தை கொடுத்து, ஒன்றுமே இல்லாதவனுக்கு தன் பலனை கொடுத்து, பலன் இல்லாதவனுக்கு பலனை கொடுத்து அவனை கர்த்தர் நிமிர்ந்து நிக்க கர்த்தர் நடக்க செய்தார். 18 வருஷ கூனி சாத்தாவுல கட்டி வைத்திருந்தான். இயேசு கிறிஸ்து ஒரு ஆலயத்துல பிரசங்கம் பண்ணி இருக்கும்போது அவருடைய கண்கள் அவள் மேல பதிய பண்ணார் இயேசு கிறிஸ்து. அந்த 18 வருஷமா சாத்தாவுல கட்டி வைத்திருந்தான். இன்னைக்கு சாத்தா உன்னை கட்டி வைத்திருக்கலாம். 18 வருஷம் இல்ல, 20 வருஷம் உன்னை கட்டி வைத்திருக்கலாம். இயேசு சொன்னார், அவருடைய வார்த்தையினால நீ விடுவிக்கப்பட்டா. அந்த 18 வருஷ கூனிய இயேசு ஒரே செகண்ட்ல, ஒரே நொடியில இயேசு சுகமாக்கினார். இயேசு சுகமாக்கினார். இயேசு நிமிர்ந்து நடக்க செய்தார். இயேசு பெரியவர், என் தேவன் பெரியவர். இயேசு பெரிய காரியங்களை செய்கிறவர், பெரிய அற்புதங்களை செய்கிறவர், மகிமையான காரியங்களை செய்கிறவர், மாட்சிமை நிறைந்தவர், மகிமை புரைந்தவர், மகிமையின் ராஜா. பூமி அது நிறைவும் கர்த்தருடையது.
அவர் சர்வ பூமிக்கும் அவர் கர்த்தராக இயேசுவாக இருக்கிறார். அவரை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கு அவர் மறு உத்தரவு கொடுத்து அவங்க பிரச்சனை தீர்க்க உடையவராக காணப்படுகிறார். நாங்க வணங்குற தெய்வம் சாதாரண ஒரு கல் அல்ல, மண் அல்ல, அவர் ஜீவன் உள்ள தேவனாக இருக்கிறார். கண் இருந்து பார்க்கல, மூக்கு இருந்து மோரல, காது இருந்து கேட்கல, என் இயேசு ஒருவரே ஜீவன் உள்ள தேவனாக இருக்கிறார். இந்த பூமியில வாழுகிற எல்லா உயிர்களுக்கு அவரே தேவனாக இருக்கிறார். அவரே ஜீவாதிபதியாக இருக்கிறார். சக்தி நிறைந்தவராக இருக்கிறார். இந்த உலகத்துல எத்தனையோ தெய்வங்கள்லாம் இருக்காங்க. எல்லாம் உன்னோட உயிரை கேட்பாங்க, எல்லாம் உன் சரீரத்தை கீக்க சொல்லுவாங்க, எல்லாம் பண்ண சொல்லுவாங்க, உன் குழந்தை கூட பலியா கொடுக்க சொல்லுவாங்க. ஆனா ஒரே ஒருத்தர் மட்டும்தான், ஒரே ஒரு தெய்வம் தான் உன்னை தேடி வந்தார், உன்னை தேடி வந்தார், உனக்கு ஜீவனை கொடுத்தார், உனக்காக சிலுவையில ரத்தத்தை சிந்தினார், உனக்காக சிலுவையில மரித்தார், உன் பாவங்களுக்காக சிலுவையில மரித்தார். அவர் மரித்தது மாத்திரமல்ல, அவர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். அவர் கல்லறை திறக்கப்பட்டது. இன்றைக்கு போய் பாருங்கள், அற்புதத்தின் தேவன், அதிசயத்தின் தேவன், மகிமையின் தேவன் தான் சொன்னபடியே இயேசு உயிர்த்தெழுந்தார். அவர் உயிர்த்தெழுந்த கர்த்தர் இன்றைக்கு எங்கள் மத்தியில உலாவுகிறவர். இன்றைக்கு நாங்கள் உங்கள் மத்தியில வந்து சொல்லுகிறோம்னா, நீங்கள் அழிஞ்சு நரகத்துக்கு போய்விடக் கூடாது. நரகம் கொடூரமான இடம், பாதாளம் கொடூரமான இடம். பாவம் செய்கிறவர்கள் இருளிலே செய்கிறான், அவர்கள் பாவத்திலே மரித்து அங்கே போய்விடுகிறார்கள். ஆத்மா நித்திய நித்தியமான நரகத்துக்கு போய்விடுகிறது. நீங்கள் அந்த நரகத்துக்கு போய்விடக் கூடாது சொல்லித்தான் இதோ நாங்கள் அறிவிக்கிற இயேசு கிறிஸ்து உன் அன்போடு கூப்பிடுகிறார். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது. மனம் திரும்புங்கள், மனம் திரும்புங்கள் இயேசு சொல்றார். நீ மனம் திரும்பும் போது உன் பாவத்தை மன்னித்து, உன் நோய்களை குணமாக்கி, உன் அக்கிரமெல்லாம் மன்னித்து, உன் பெயர் ஜீவ புஸ்தகத்தில் எழுதும்படி, நீ மரித்தா உனக்கு ஒரு வாழ்க்கை கொடுக்கும்படி இயேசு கிறிஸ்து அங்க சிங்காசனத்தில் அமர்ந்திருப்பார். நித்திய பரலோகம், நித்திய ராஜ்யம், மகிமையான ராஜ்யம், இயேசுவோட நகரம் உன்னை நோக்கி கூப்பிடுகிறது. மனம் திரும்புங்கள், இயேசு உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனை ஏறெடுப்பவரும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.